Welcome to TNPSC small shortcuts channel. Good evening to everybody. இந்த வீடியோவில் என்ன பார்க்கலாம் அப்படின்னா, இப்போ வந்து கொஞ்ச நாளாக ரிப்பீட்டடாக எனக்கு வர்ற கமெண்ட் என்ன அப்படின்னா, சிஸ்டர் எப்போ UG TRB வரும், இந்த கொஷின் வந்து அடிக்கடி வருது. இது வந்து நம்ம என்னோட கணிப்பு சரியாக இருந்தால் ரெண்டு விதமாக நடக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஆனுவல் பிளானர் படி வந்து வைக்கணும் அப்படின்னு நினச்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த டெட்டு நவம்பர் 15 எழுத போகிறாங்கல்ல, அவங்களுக்காக தான் வெயிட் பண்ணுவாங்க. அவங்க எழுதின உடனே டக்குன்னு வெளியிட்டுருவாங்க. வைக்கணும்னு நினச்சாங்க அப்படின்னா நம்ம நவம்பர் லாஸ்ட்டில் எதிர்பார்க்கலாம், கண்டிப்பாக வச்சு விட்ருவாங்க. ஏன்னா நமக்கு பிஜிலேயே சொல்லியிருந்தாங்கல்ல, ஒரு எக்ஸாமோட நோட்டிஃபிகேஷனுக்கும் எக்ஸாமுக்கும் வந்து 60 டேஸ் மட்டும் கொடுத்தா போதும், அதை தாண்டி கொடுக்கணுன்ற அவசியம் கிடையாது அப்படின்ற மாதிரி ஒரு ரூல் இருக்குது. நாங்கள் வந்து 90 டேஸே கொடுத்துட்டோம் அப்படின்ற மாதிரி கோர்ட்டுக்கு பதில் சொல்லியிருந்தாங்கல்ல நமக்கு TRB சைட்லேருந்து. அப்போ 60 நாள் மட்டும் போதுமானது அப்படின்னு ஏற்கனவே சொல்லிட்டாங்க. அது வந்து ரூலே இருக்காமா. அப்படிங்கும்போது நவம்பர் லாஸ்ட்டில் அவங்க விட்டால் கூட டிசம்பர், ஜான்வரி, ஃபெப்ரவரி ஃபஸ்ட் வீக்கில் நமக்கு எக்ஸாம் இருக்க மாதிரி பண்ணுவாங்க. நவம்பர் லாஸ்ட்டில் விடுறாங்க, நவம்பர் 15 எக்ஸாமா ரிசல்ட்டெல்லாம் டக்குன்னு போட்டுருவாங்க. ரிசல்ட்டு டக்குன்னு போடுறாங்க, போடலை ரெண்டாம் பட்சம். நமக்கு இப்போ எழுத போகிறவங்கலாம் கண்டிப்பாக ஃப்ரெஷராக தான் இருப்பாங்க, பாதி பேராவது ஃப்ரெஷராக தான் இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து ஃபினான்சியலி, மென்டலி, எதுவுமே என்ன சொல்ல, ஃபிசிக்கலி எந்த பிரச்சனையுமே இருக்காது. அவங்களாம் இப்போ உள்ள பேரண்ட்ஸ்லாம் ரொம்ப தெளிவாக இருக்காங்க. ஹாஸ்டலில் விட்டு அந்த நோட்டிஃபிகேஷன் வந்ததுலேருந்து எக்ஸாம் வரைக்கும் ஃபுல்லி ஹாஸ்டலில் விட்டு நல்லா படிக்க சொல்கிறாங்க. அப்போ அவங்க கூட நம்ம போட்டி போடணும் அப்படின்னா நம்ம எக்ஸாம் எப்போ வரும் எப்போ வரும்ன்றதெல்லாம் நம்ம எதிர்பார்க்கக்கூடாது. நம்ம படிச்சுக்கிட்டே இருக்க வேண்டியது, நம்ம எப்போ சிலபஸை முடிக்கிறோம் அப்படின்றத தான் நம்ம எதிர்பார்க்கணும். எவ்வளோ சிலபஸை முடிச்சிட்ருக்கோம் அப்படின்ற மாதிரி. ஸோ என் கணிப்பு கரெக்டாக இருந்துச்சு வைக்கணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா நவம்பர் லாஸ்ட்டில் நோட்டிஃபிகேஷன் வரலாம். டிசம்பர் 30 நாள், நவம்பர் லாஸ்ட்டில் வந்துச்சு அப்படின்னா டிசம்பர், நவம்பர், டிசம்பர், ஜான்வரி, அப்போ இதில் ஒரு 30 நாள், அதில் ஒரு 30 நாள், ஃபெப்ரவரி ஃபஸ்ட்டு வீக்கில் எக்ஸாம் எதிர்பார்க்கலாம். இல்லை இவங்க வைக்க வேணாம்னு நினச்சாங்கன்னா கடத்ததுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் வந்து ஆனுவல் பிளானர் படி எல்லாமே சொன்ன எல்லா எக்ஸாமே வச்சுக்கிட்டு தான் வர்றாங்க, எதையுமே ஸ்கிப் பண்ணலை. அதனால நமக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. வச்சாலும் சரி வைக்கலனாலும் சரி நம்ம சிலபஸை முடிச்சிட்டோமா, அதுதான் கொஷின் மார்க்கை நம்ம பார்க்கணும். இப்போ நான்லாம் இன்னும் ஸ்டார்ட்டே பண்ணலை, பெரிய லெவலில் ஸ்டார்ட் பண்ணலை, லைட்டாக சும்மா அப்பப்போ படிச்சுட்ருக்கேன். மற்றபடி ஃபுல்லி எக்ஸாமுக்குன்னு இன்னும் தயாராகலை. ஸோ நம்மளாம் எக்ஸாம் எப்போ வரும்னு எதிர்பார்க்கக்கூடாது, எப்போ சிலபஸை முடிப்போன்னு தான் எதிர்பார்க்கணும். ஆனால் நிறைய பேர் இந்த கேள்வி கேட்குறீங்க, அதனால் உங்களை பார்த்து நீங்களே கேட்டுக்கோங்க. நம்ம சிலபஸை முடிச்சிட்டோமா, இப்போ ஒரு எக்ஸாமுக்கு நம்ம தயாராக இருந்தால் தான் அந்த எக்ஸாம் எப்போ வருதுன்னு நம்ம எதிர்பார்க்கணும். நம்ம சிலபஸை முடிச்சிட்டோமான்னு சொல்லி தான் ஃபஸ்ட்டு யோசிக்கணும். எனக்கு தெரிஞ்சு வைக்கணும்னு முடிவு பண்ணாங்கன்னா இந்த நவம்பர் 15 இவங்களுக்காக தான் வெயிட் பண்ணுவாங்க. ஏன்னா வந்து ஒரு பேட்சுக்கு வந்து விட்டுட்டு நம்ம எக்ஸாம் வைக்கக்கூடாதுல்ல, அதனால இவங்களோட எக்ஸாம் டேட்டுக்காக வெயிட் பண்ணுறாங்களோ அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது.
ஸோ நம்ம அவங்க கூட ஃப்ரெஷ்ஷாக வர்றவங்க கூட போட்டி போடணும் அப்படின்னா இப்போத்துலேருந்தே இருக்க நேரத்தை பயனுள்ளதாக பயன்படுத்திக்கிடணும். இல்லை நமக்கு வந்து இங்கே ரொம்ப ஆப்பர்ச்சுனிட்டி கம்மியாக இருக்குது, நெக்ஸ்ட்டு நம்ம வர்றதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கம்மி தான் அப்படின்றது அவங்களுக்கே தெரிஞ்சிட்டுன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து இப்போ விஜய் சாரோட வருகையெல்லாம் வந்து கொஞ்சம் பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கும்ல. ஸோ அந்த அந்த மாதிரி நம்ம வருவோமா வரமாட்டோமான்னு தெரியலை, நம்ம ஏன் எக்ஸாமை நடத்திக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு யோசித்தாலும் யோசிக்கலாம். ஸோ கிடப்பில் போட்டாலும் போடலாம், ரெண்டு விதமாக இருக்கலாம். ஆனால் கிடப்பில் போட்டால் பிரச்சனை கிடையாது, நமக்கு படிக்கிறதுக்கு நிறைய டைம் இருக்கும், பிரச்சனை இல்லை. ஒருவேளை நடத்திட்டாங்க அப்படின்னா அப்போ நமக்கான ஆப்பர்ச்சுனிட்டி அங்கே வந்து வேஸ்ட்டாக போயிடும்ல. அதனால நடக்கும். இந்த இந்த உடனே நோட்டிஃபிகேஷன் விட்டுட்டாங்கன்னா நம்ம தான் பாதிக்கப்படுவோம். அதனால நம்ம வந்து மற்றவங்க யார் எது சொன்னாலும் ஆஃப்டர் எலெக்ஷன் தான் நடக்கும்னு சில பேர் சொல்லிட்டு தான் இருக்காங்க. அதெல்லாம் நம்ம காதில் வாங்கக்கூடாது. அதெல்லாம் நம்ம காதில் வாங்கினோன்னா நம்மளோட ஒரு வாய்ப்பை வந்து நம்ம இழந்து போகிறோன்னு அர்த்தம். அதனால் இந்த எக்ஸாம் போகணுன்னு நினைப்பு உள்ளவங்க எப்போ எக்ஸாம் வரும் அப்படின்லாம் யாருக்கிட்டையுமே கேட்காதீங்க. உட்காந்து சிலபஸை வந்து எவ்வளோ முடிச்சிருக்கோம், ரிவிஷன்னா திரும்ப திரும்ப ரிவிஷன். இப்போ வந்து கொஷின் கேட்குற மாடலே மாற்றிக்கிட்டாங்க. நமக்கு பிஜிலே பார்த்துருப்பீங்க, ஃபுல்லாக ஒரு என்ன சொல்ல டைமு பத்தாத வகையில் செட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க கொஷின் பேப்பரை வந்துட்டு. பொறுத்துக அந்த மாதிரி நாலுமே பார்த்து தான் ஆன்சர் எடுக்கிற மாதிரி, ஏதாவது நாலு இது இந்த நாலுல எது ஆன்சர் இல்லை, அதாவது நெகட்டிவ் கொஷினாகவே நிறையா செட் பண்ணி வச்சுருந்தாங்க. ஒவ்வொரு 20லேருந்து 25 கொஷின் அந்த மாதிரி செட் பண்ணனால நம்ம டைமை ஃபுல்லாகவே அந்த கொஷின் எடுத்துருது. அந்த மாதிரி தான் பண்ணுறாங்க. அதை நம்ம டைமை நம்ம கரெக்ட் பண்ணிக்கணுன்னா நல்லா படிச்சிருந்தா மட்டும்தான் அதை வந்து நம்ம சரியாக இது பண்ண முடியும். அதனால் இருக்கிற டைமை பயன்படுத்திக்கோங்க.